நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் பாசமான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகிடிவதைக்கு ஆளாகி அவருடைய செவிப்புலன் அற்ற நிலையில வந்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் அடுத்த மாகாண சபை தேர்தல் வந்து இடம்பெற மாட்டாது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மூன்று மாத குழந்தை ஒன்றுக்கு வந்து தடுப்பூசி போடப்பட்ட பொழுது அந்த குழந்தை இறந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வந்தீங்கன்னு சொன்னால் தான் நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கான நவீன அதிர்ச்சி சிகிச்சை பிரிவு ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. மகப்பேற்றினூடாக பிறந்த சிசுக்களுக்கான நவீன வசதிகளுடன் கூடிய அதிதீவிர சிகிச்சை பிரிவு யாழ் போதனா வைத்தியசாலையில இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டுமில்லாமல் ஒரே சமயத்தில் நான்கு குழந்தைகளை பிரசவித்து குறித்த சிகிச்சை பிரிவில் மருத்துவ பராமரிப்பில் உள்ள குழந்தையின் தாயார் இந்த சிகிச்சை பிரிவை திறந்து வைத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் கொடுக்கப்பட்ட தடுப்பூசினால வந்து அந்த ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. மூன்று மாத கைக்குழந்தை, அதாவது வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற தடுப்பு தடுப்பூசி மருந்து வந்து போடப்பட்டுள்ள நிலையில வந்து குழந்தை இறந்திருக்கிறது. அதாவது இந்த குழந்தை வந்து திருநெல்வேலி கலாசாலை வீதியை சேர்ந்த மூன்று வயசு குழந்தையாக இருக்கிறது. இந்த குழந்தைக்கு வந்து தடுப்பூசி போட்டு அவர்கள் வீட்டுக்கு எடுத்து சென்றிருக்கிறார். சிறிது நேரத்தில் வந்து குழந்தைக்கு வந்து காய்ச்சினால பாதிக்கப்பட்டுள்ளது. அதன் வந்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில கொண்டு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கொண்டு வந்து அனுமதிக்கப்பட்ட பொழுது அந்த குழந்தை இறந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேக்கிங் அப்படின்ற பேர்வையில வந்து நடக்கின்ற வன்முறை காரணமாக பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் வந்து செவிப்புலன் அற்ற நிலையில வந்து வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவனாக இருக்கின்ற அந்த மாணவன் மீது சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தால் தாக்கி சித்திரவதை செய்ததன் விளைவாக அவர் கேட்கும் திறனை இழந்துள்ளார் அப்படின்னு சொல்லி இந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்ற இந்த நவ நாகரிகமற்ற செயல் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், மாணவர்கள் சித்திரவதை செய்யும் மரபு இனி எதுவும் நடக்காது, சக மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த கீழ்த்தரமான செயல்கள் ஒளி செயல்களை ஒழிக்க தேவையான கடுமையான சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழு வந்து இது சம்பந்தமான விசாரணைகளை உடனடியாகவே ஆரம்பித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கோப்பாய் போலீசார் இது சம்பந்தமான விஷயம் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது குறிப்பிட்ட மாணவர்கள் மீது தொடர்ச்சியாக இப்படி நடக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு வந்து தொடர் தண்டனைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் வந்து இந்த விசாரணைகளை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இது என்ன நடக்கிறது அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் நாங்கள் இருந்து பார்க்க வேண்டும். அதே போல எங்களுடைய வட மாகாணத்தில் எல்லாம் இந்த மாகாண சபை தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடைபெற மாட்டாது அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை யார் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வந்து சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஆறு மாதங்களுக்குள் மூன்று தேர்தல்கள் தேர்தல்கள் நடத்தப்பட்டால் இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட நடத்தப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பாணந்துறையில் நடந்த ஒரு கூட்டத்திலேயே வந்து கூட்டத்தில் இல்லை இந்த உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அவர் உரையாற்றுகின்ற பொழுது அரசாங்கம் சார்பாக இந்த கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு பிரதான தேர்தல்கள் முடிவடையும், மாகாண சபை தேர்தல் மட்டும் நடத்தப்பட உள்ளன. சில சட்டங்களை மாற்ற வேண்டி இருப்பதாலும் நாட்டின் அபிவிருத்திக்கு அதிக அளவு பணம் ஒதுக்கப்பட்டதாலும் மாகாண சபை தேர்தல் வந்து உடனடியாகவே நடத்தப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் வந்து நலிந்த திசநாயக்க அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். நான் நிச்சயமாக இது பொறுமையாகத்தான் இதை பார்க்க வேண்டும், என்ன நடக்கிறதா என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த தேர்தல்கள் நடக்கிறதா இல்லையா அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல இன்னும் சில செய்திகள் உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோ நிறைவுக்கு நிறைவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமான களவுகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் யாழ்ப்பாணம் பன் பண்டத்தலைச்சி மட்டுவில் பன்றத்தலைச்சி அம்மன் கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலில் வந்து அங்கே திருடர்களின் அட்டகாசம் கூடியிருப்பதாகவும் அங்கே சங்கிலிகள் அறுக்கப்பட்டதாகவும் நகைகள் அறுக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. உண்மையில கவலைக்குரிய விஷயம் என்னென்று சொன்னால், எங்களுடைய மக்கள் வந்து அங்கே போகின்ற பொழுது அந்த நகைகளை அல்லது வந்து அணியாமல் போயிருந்தால் அது அதுக்கான களவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. இவர்கள் போபவர்கள் எல்லாருமே வந்து நகைகளை அணிந்து போகின்ற பொழுது நிச்சயமாக இவ்வாறான செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இடம்பெறுறது. இந்த களவு அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டே இருக்கிறது. இது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே போல யாழ்ப்பாணம் மருதனாமட பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மருதனாமடம் அண்டிய அல்லது சுன்னாகத்தை அண்டிய பகுதிகளில் வந்து நிலத்தடி நீரில் வந்து எண்ணெய் படலமாக வருவதாக சொல்லப்படுகிறது. ஐந்து கிணற்று மாதிரிகளை பரிசோதனைக்கு அனுப்புவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வாக மட்டுமல்லாமல் அளவுக்கு அதிகமான மக்களிடம் இது சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது வந்து சுன்னாகத்தில் வந்து நிலத்தடி நீரில் மீண்டும் எண்ணெய் படலம் ஏற்பட்டுள்ளதா என்கின்றதை ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீர்வளங்கள் சபை சபைக்கு வந்து உடுவில் பிரதேச அபிவிருத்தி குழு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணிப்புரை விடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நேற்று சனிக்கிழமை உடுவில் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா தலைமையில் இடம்பெற்ற பொழுது சமூக மட்ட பிரதிநிதிகள் ஒருவர் முன்வைத்த கோரிக்கைக்கு இவ்வாறு வந்து பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பகுதிகளில் வந்து நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனை நடைபெறுகிறது. என்ன காரணம்னு சொன்னால், மின்சார சபையினுடைய இயந்திரங்களின் ஊடாக உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரம் காரணமாக அதனிலிருந்து வருகின்ற கழிவு எண்ணெய்கள் எல்லாமே வந்து நிலத்தடியில் வந்து கொண்டு போய் செலுத்துவதன் விளைவாக இந்த விஷயம் வந்து நடைபெறுவதாக ஏற்கனவே சொல்லப்படுது. இதற்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்றன. தண்ணீரில் வந்து ஏற்கனவே பிரச்சனை இருப்பதாக பேசப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக கொஞ்ச காலம் இது எந்த விதமான சத்தங்களையும் காணவில்லை. ஆனால் மீண்டும் இதே பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து குறிப்பு குறித்த கூட்டத்தில் வந்து விவசாயிகள் எதிர்நோக்கின்ற பிரச்சனை தொடர்பில் வந்து விரிவாக ஆராயப்பட்டுள்ள நிலையில வந்து பத்து வருடங்களுக்கு முன்னர் சுண்ணாக நிலத்தடி நீரில் வந்து நொதோன் பவர் தனியார் நிறுவனத்தினால் வெளியேற்றப்படுகின்ற கழிவு எண்ணெய் நிலத்துக்கு கீழே இறங்கப்பட்டுள்ள நிலையில வந்து மக்களினுடைய குடிநீரில் வந்து இந்த எண்ணெய் படிவங்கள் இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அதனை வந்து சிலர் மறுத்த பொழுதும் இறுதியில் வந்து உண்மை கண்டறியப்பட்டுள்ள நிலையில வந்து தற்பொழுது சுன்னாக பிரதேச ப பகுதியினுடைய மக்களினுடைய குடிநீரில் வந்து மீண்டும் இதே பிரச்சனை வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து குறிப்பிடப்பட்ட அதிகாரிகள் மக்களுடைய கிணறுகள் தொடர்பாக பரிசோதனை அறிக்கைகளை எடுத்து எடுத்ததாக இதுவரைக்கும் எந்த விதமான செய்திகள் வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் மருதனாமட பகுதிகளில் அமைந்திருக்கின்ற வாகனம் சுத்திகரிக்கும் நிலையங் நிலையத்தில் வந்து அளவுக்கு அதிகமான அரச வாகனங்கள் வந்து சுத்திகரிப்பு இடம்பெறுவதனால குறித்த சுத்திகரிப்பு நிலையத்தில் அமைந்துள்ள பகுதிகளில் வளமான விவசாய நிலங்களை கொண்டுள்ள பகுதியாக காணப்படுகின்ற பகுதிகளில் குறித்த சுத்தி சுத்திகரிப்பு நிலையத்தின் எண்ணெய் கழிவுகள் அங்கே செல்கின்றது அப்படின்னு சொல்லி இது தொடர்பில் வந்து தமக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லியும், இவ்வாறான நிலையில வந்து முன்பு ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தை போன்று எதிர்கால எதிர்காலத்தில் வந்து கழிவு எண்ணெயினால் ஏற்படும் ஆபத்தை வந்து தவிர்ப்பதற்கு அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வந்து டாக்டர் பவானந்த ராஜா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதன் போது சொல்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலத்துக்கு கீழே வந்து தண்ணீருக்குள்ள எண்ணெய் கசிவு இருப்பது வந்து தனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, ஆகையால பொதுமக்களின் குற்றச்சாட்டுகள் தொழில் தொடர்பில் வந்து தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு அரசு அதிகாரிகளுக்கு இருக்கின்ற நிலையில வந்து நீர் வளங்களுடைய சபை அதிகாரிகளுக்கும் சுண்ணா பகுதிகளில் உள்ள ஐந்து நீர் குடிநீர் கிணறுகளின் நீர் மாதிரிகளை எடுத்து அவற்றை பரிசோதனை செய்து உடனடியாகவே வந்து இதற்குரிய முடிவை வந்து சமர்ப்பிக்குமாறு அவர் சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் இது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியக்கூறாக இருக்கிறது. உண்மையில வந்து குடிநீர் வந்து சுத்திகரிக்கப்படு சுத்திகரிக்கப்படுமா அல்லது வந்து இந்த எண்ணெய் வளம் எப்படி இருக்கிறது அப்படின்ற விஷயங்களை வந்து நாங்கள் அவர்களுடைய அறிக்கைக்கு பின்னர் தான் இது சம்பந்தமான முடிவுகள் தெரியும் அப்படின்றத வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மை காலங்களாக இந்த சுன்னாக பகுதிகளில் வந்து தொடர்ச்சியாக ஒரு பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற அந்த மின்சார சபையினுடைய பிரச்சனை அது நீண்ட காலமான பிரச்சனை. ஆனால் இதுவரைக்கும் யாருமே அதனை சரியான ஒரு தீர்வு வந்து பெற்றுக் கொடுக்கவில்லை. இப்போ வந்து இந்த பிரதேச சபை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக பார்க்கலாம். இப்போ N P P அரசாங்கத்திலேயாவது இவர்கள் இந்த விஷயத்தை வந்து உடனடியாகவே செய்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த தாளையடி பகுதிகளில் வந்து குடிநீர் திட்டத்தின் ஊடாக யாழ் மாநகர சபை பகுதியில் வந்து முன்னூற்றி இருபது கிலோமீட்டருக்கு வந்து நீர் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தாளையடி குடிநீர் திட்டத்தின் ஊடாக யாழ் மாநகர சபைக்கு முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வரையான குழாய் நீர் குழாய் மூலம் வந்து நீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும், தாளையடி குடிநீர் தட்ட திட்டம் மீசாலை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நீர்த்தாங்கிகளுக்கு விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மண்டதீவு வரை குழாய்கள் பொருத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும், இவ்வருடம் ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் டிசம்பர் மாதம் முடிவதற்குள் குறித்த திட்டத்தை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக கடந்த டிசிசி கூட்டத்திலும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து டிசிசி கூட்டத்தில் வந்து யார் குழு தலைவராக இருந்த அமைச்சர் சந்திரசேகரன் அவருடன் கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் திரு ஸ்ரீதரன் அமைச்சர் ஸ்ரீதர் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களோடும் இது சம்பந்தமாக பிரச்சனையில வந்து ஈடுபட்டிருந்தார். தண்ணி அப்படின்ற விஷயம் வந்து இரண்டாம் குழுவத்திலிருந்து வருகின்ற பொழுது அதை தடுப்பதற்கான வசதி தடுப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் இப்போ வந்து தண்ணீர் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய வேறு வேறு குளங்கள் இருந்தால் தண்ணி எடுப்பதற்கான திட்டங்கள் வழிவகுக்கப்பட்டன. எது எப்படியாக இருந்தாலும் மக்களுக்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டால் சரி அப்படின்ற வகையில் சமூக வலைத்தளத்தில் வந்து இந்த விஷயங்கள் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. மீண்டும் இன்னொரு பகுதியில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.